ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. அப்போதைய நிலைமைக்கு நம்ம இலக்கியாவோட மாமியார் ஜானகிக்கு அந்த நேரத்துக்கு பசி ஆற்றணும். ஏன்னா அவங்க வந்து மாத்திரை போடுறவங்க டெய்லியும். அதனால் அவங்களுக்கு அந்த நேரத்துக்கு பசி ஆற்றுறதுக்கு சாப்பாடு வாங்கி கோவிலே கொடுத்துட்டாங்க. இது ஒரு நல்ல விஷயந்தான். கோவிலில் சாப்பிட்றது என்ன அசிங்கமாக என்ன சொல்லுங்கள்? இல்லாதவங்களுக்கு கொடுக்கறதுக்காக தான் கோவிலில் அன்னதானம் பிரசாதம் அப்படின்ற ஒன்றே கொடுக்குறாங்க. அதனால் வாங்கி சாப்பிட்றதுனால எந்த ஒரு தப்பும் இல்லை. அதை வாங்கி சாப்பிட்றதுக்கு கொடுப்பனை இல்லைன்னு வேணால் சொல்லாமே தவிர அதை விட்டுட்டு யாரும் வாங்குறதுக்கு அசிங்கப்படக்கூடாது. ஏன்னா சாமிங்கிறது நமக்கு ஏதோ ஒரு வழியில் அந்த நாளில் ஒரு சாப்பாடு கொடுக்கறது நமக்கு கடவுளே வந்து கொடுக்குற மாதிரி தான். அந்த மாதிரி தான் இன்றைக்கி இவங்களுக்கு அந்த அன்னதானம் கிடச்சிருக்கு. அதை வாங்கி வயிறு நிறைய சாப்பிட்டவங்க அடுத்து எங்கே போகிறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க முழிச்சுன்னு உட்காந்துக்கிறாங்க. ஏன்னா எங்கே போகிறது யாரையும் இவங்களுக்கு தெரியாது. இந்த சென்னையில் அவங்க கொஞ்சம் பெரிய பிஸ்னஸ் மேனாக இருந்ததுனால அவங்க அவங்க இதோட இருந்துருவாங்க. அதிகமாக அவங்களுக்கு சொந்த பந்தம் அப்படின்ட்டு யாரும் இல்லவும் இல்லை. அதனால சொந்த பந்தம் இருந்தாலும் அவங்க வீட்டில் போய் நேரடியாக நின்றவா முடியும். ஏன்னா அவங்களுக்குன்னு ஒரு சுயமரியாதை இருக்கு இல்லையா? அதனால் அவங்க வந்துக்கிட்டு கோயிலே உட்காந்துங்கிறாங்க. உடனே நம்ம கௌதம் வந்துக்கிட்டு, சரி நீங்கள்லாம் இங்கேயே உட்காந்து இருங்க, நான் போய் வீடு ஏதாச்சும் நல்ல வீடை தேடி கொண்டு வந்துடுறேன். அதுக்கப்புறம் வாடகைக்கு ஏதோ ஒன்று பண்ணி கட்டிட்டு கடைசியில் அந்த மாதம் மாதம் நான் சம்பாதிக்கிறத வச்சு வாடகை கட்டிக்கலாம், உங்களையும் நான் நல்லபடியாக பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இவர் ரொம்ப நேரம் ஆச்சு போய் என்னாச்சும் ஏதாச்சும் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மூணுக்கும் ஒரே வெக்ஸ் ஆயிடுது. என்னடா இது, கௌதம் போய் இவ்வளோ நேரம் ஆச்சு இன்னும் வரலையே, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே யோசனை. சரி, இந்த யோசனை வந்து எவ்வளோ நேரத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. நைட்டு 10 மணி ஆகிற அளவுக்கு. அங்கே ஐயர் இருந்துக்கிட்டு என்ன சொல்கிறாருன்னா, நடைய சாத்தணும், எல்லாம் கிளம்புங்க கிளம்புங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அங்கே கோயிலுக்கு சாமி கும்பிட்ற வரவங்கலேருந்து வெளியே இருக்கிற எல்லாரும் இவங்க கொஞ்சம் தூரமாக தான் தள்ளி உட்காந்துட்டு இருக்காங்க. இருந்தாலும் அவங்களையும் எழுந்து போங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது, கொஞ்சம் நேரத்தில் வரப்போகிறாங்க நடைய சாத்திட்டு. அதுக்கப்புறமா அவங்க வந்துக்கிட்டு அந்த நேரத்துக்கு கௌதம் வர, என்னப்பா கௌதம் என்னாச்சு, வீடு கட்டிச்சா, நம்ம 4 பேர் தங்குற அளவுக்கு வீடு வந்து வசதியாக இருக்குமா, ஏதோ ஒரு சின்ன வீடாக இருந்தால் கூட பரவாயில்ல, நமக்கு இப்போதைக்கு கிடைக்குமா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இவர் கேட்க, ஐயோ அம்மா நானும் என்னம்மா பண்ணுறது, நானும் தேடாத இடம் இல்லை, பார்க்காத வீடு இல்லை, எந்த வீடும் நமக்கு செட் ஆகலை. அப்படியே நமக்கு செட் ஆனாலும் அவங்க கேட்குற வாடகையை இப்போதைக்கு நம்மளால் கொடுக்க முடியாது, நான் என்னம்மா பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்ல, சரி என்ன பண்ணுறது விடுப்பா, கடவுள் விட்ட வழி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கண் கலங்கி நின்றுட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் அந்த இடத்துக்கு வந்து ஐயர் இருந்துக்கிட்டு, என்னப்பா நான் சொல்கிறது காது கேட்கலையா, எத்தனை முறை சொல்கிறது, இங்கே நடைய சாத்தணும், எல்லாரும் கிளம்புங்கன்னு சொல்லிட்டு நான் எத்தனை வாட்டி சொல்லிட்டு இருக்கேன், ஆனால் நீங்கள் அதை காதுலேயே வாங்கிக்காத இங்கே நின்றுட்டு இருக்கீங்க, என்ன தான் நினச்சிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஐயோ ஒரு நிமிஷம் இங்கே வாங்கலை, கொஞ்சம் தயவு செஞ்சு கத்தாமல் வாங்க அப்படின்னு சொல்ல, என்னப்பா என்னாச்சு அப்படின்னு சொல்ல, அது இல்லை சாமி, நாங்கள் வந்து வீட்டை விட்டு எங்கள் தம்பியை துரத்திட்டான், இப்போ எங்களுக்கு போகிறதுக்கு எந்த இடமும் இல்லை, அதனால தான் எங்கள் கோயிலில் வந்து தங்கியிருக்கோம், இன்றைக்கி ஒரு நாள் இங்கே விட்டிங்கன்னா நாளைக்கு காலைல நாங்களே போயிடுவோம் அப்படின்னு தான். என்னப்பா சொல்லிட்டு இருக்க, கோவிலோட அறநிலைத்துறையில் என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா, யாரும் இங்கே வந்து தங்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படியே இருந்தாலும் நகை பணம் ஏதாச்சும் திருடு போனால் அதுக்கு நீங்கள் தான் பொறுப்பு, அதை ஏற்றுக்கிறீங்களா அப்படின்னதும் அவங்க யோசிக்கிறாங்க. சரிங்க சாமி, நாங்கள் எங்கேயாச்சும் போயிடுறோம், ஆனால் எங்களுக்கு ஏதாச்சும் ஒரு வீடு ஏதாச்சும் அரேஞ்ச் பண்ணி கொடுக்க முடியுமா அப்படின்னு அவங்க சொல்ல, அதெல்லாம் முடியாது முடியாது, கிளம்பு கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து கிளம்பிடுறாரு. தயவு செஞ்சு இந்த இடத்த விட்டு கிளம்பிடுங்க, இதுக்கு மேலே இங்கே இருந்தீங்கன்னா அறநிலையத்துறையில் சொல்லி அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன பனிஷ்மெண்ட் கொடுக்கணுமோ அந்த பனிஷ்மெண்ட்டை கொடுக்கறதுக்கு தயங்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிடுறாரு.
அதுக்கப்புறமா இந்த கௌதம் வந்துக்கிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாம முழிச்சுன்னு இருக்க இவங்க அங்கேயே கொஞ்ச நேரம் தூங்கிடுறாங்க. அதுக்கப்புறம் எங்கேயாச்சும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா இப்போதைக்கு கோவில் தான் கதி, வேறு எதுவும் உங்களுக்கு இல்லையில. அதனால் மறுநாள் காலையில் 5 மணி ஆகுது. அது வரையும் அசந்து தூங்கிட்டாங்க. ஏன்னா இன்றைக்கெல்லாம் நடந்துகிட்டே இருந்தாங்க இல்லையா, சாப்பாடு தண்ணி இல்லாத. அதனால் அந்த நேரத்தில் கடவுள் வந்து ஒரு கனவுல வந்து எதுக்கும் கவலைப்படாத கௌதம், நான் உன் கூடவே தான் இருக்கேன், உன் மனசு முழுக்க கடவுளை வந்து பக்தியோடு நினச்சிட்டு இருக்கேன், அதனால் உனக்கு எந்த குறையும் வராது, நீ எதுக்காகவும் கவலைப்படாத, நாங்கள் உன் கூட இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 3 தேவிகளும் உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. அதே மாதிரி 5 மணிக்கு காலையில் வந்த ஒரு சாமியார் அம்மா வந்துக்கிட்டு, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நீங்கள் கவலைப்படுற அளவுக்கு இங்கே எந்த தப்பும் நடக்கலை, நீங்கள் எந்த தப்பையும் மனசறிஞ்சு பண்ணல, உங்களுக்கு தப்பு பண்ணவங்க கண்டிப்பாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் திருந்தி உங்ககிட்ட வருவாங்க, அன்றைக்கி நீங்கள் மன்னிச்சு விட்டுருங்க, ஏன்னா அது அவங்களுடைய குணம், மன்னிக்கிறது உங்களுடைய குணம் அப்படின்னு சொல்ல, ஆமாம் சாமி கண்டிப்பாக என் தம்பி என்னை ஏற்றுக்கிட்டானா நானும் அவனை ஏற்றுப்பேன், அவன்கிட்ட சொத்து பற்றி இல்லைனாலும் எனக்கு அதை பற்றி கவலை இல்லை, எனக்கு தம்பின்னு ஒருத்தர் இருந்தால் போதும், அதுவே எனக்கு பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கௌதம் வந்துட்டு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறமா ரேவதி இருந்துக்கிட்டு, நம்ம வந்து எங்கேயாச்சும் ஸ்கூலில் வேலை செஞ்சுட்டு இருந்தோம் இல்லையா, அந்த இடத்துக்கு போய் மறுபடியும் கேட்டு பார்ப்போம், அங்கேயே ஏதாச்சும் ஒரு இது மாதிரி இருந்தால் தங்கிக்கிட்டு ஷெட்டில் அப்புறமா நம்ம வீடு தேடிக்கலாம், ஏதோ மாதம் வர வர சம்பளத்தை வச்சு நம்ம எல்லாம் நம்ம குடும்பத்தை ஓட்டிக்கலாம், நம்ம 4 பேரும் சாப்பிடணும் இல்லையா, ஒருத்தர் 2 பேர்னா பரவாயில்ல, ஏதோ ஒன்று பண்ணிக்கலாம், 4 பேரும் சாப்பிடணுங்கிறதுனால எங்கேயாச்சும் போய் தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி இவங்க சொல்ல, கடவுளோட அனுகிரகம் நமக்கு இருக்குது கார்த்தி, இந்த கௌதம், நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி அம்மா ஒரு தைரியத்தோட கூட்டு போகிறாங்க. அதே மாதிரி அவங்களோட சின்ன வயசு ஃப்ரெண்டு இன்னொருத்தவங்களை பார்க்குறாங்க. அவங்க வந்துக்கிட்டு எங்கள் வீட்டுக்கு தோட்ட வேலைக்கு ஆள் தேவைப்படுது, அதே மாதிரி சமையல் வேலைக்கும் தேவை, நீங்கள் எங்கள் இதிலே தங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்ல, சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒவ்வொரு வேலைக்கும் ஒவ்வொருத்தரும் இது பண்ணிடுறாங்க. மாதம் 20,000 கிடைக்கும், இது மூலிமா நம்ம வீட்டுக்கு தேவையான சாப்பாடு எல்லாத்தையும் வாங்கிக்கலாம், இந்த ஒரு மாதம் மட்டும் அட்வான்ஸை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து ஒரு பிளானை போட்டு அங்கே கிளம்புறாங்க. வேறு என்ன பண்ண முடியும், இதுதான் கடைசி வார்னிங், இதுக்கு மேலே நம்ம வேறு எங்கேயாச்சும் போகணும், இல்லை ஏதாச்சும் நம்ம பெரிய வேலை கிடைக்கணும்னா அது ரொம்ப ரிஸ்க்கு தானே. அதுக்கப்புறம் என்ன, இவங்க ஏதோ அரை வயிறோ கால் வயிறோ சாப்பிட்ற அளவுக்கு இப்போ ஒரு இடத்துக்கு போயிட்டாங்க. இது மூலிமா கொஞ்சம் சந்தோஷமாக இருக்காங்க. அதுக்கப்புறம் இலக்கிய சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணுங்கள்.